சரி, stalin இதே மாதிரி ஏமாந்த கதை சொல்லணும்ல. stalin ஏமாந்த கதை. stalin எப்படி ஏமாந்தாருன்னா, சபரீசன் இங்க இவர் எடப்பாடி பையன் மிதுன் பண்ண மாதிரி சபரீசனை பார்த்து தான் சூடு போட்டுக்கிட்டாரு மிதுன். சபரீசன் கொஞ்சம் அடிப்படையில் படித்தவர், என்ஜினியரிங் படித்தவர். அவருக்கு கொஞ்சம் இந்த இன்டர்நெட் நாலேஜு இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஐடி நாலேஜ் எல்லாம் கொஞ்சம் உண்டு. அவரும் பிரசாந்த் கிஷோர் அசஸ் பண்ணார். இவர் மோடிக்கு இருந்திருக்காரு, இவருக்கு நிதிஷ்குமார் பீகார் அவருக்கு இருந்திருக்காரு, ஜெகன்மோகன் ரெட்டிக்கு இருந்திருக்காரு, மம்தா பானர்ஜிக்கு இருந்திருக்காரு, அவங்கெல்லாம் ஜெயிச்சிருக்காங்க, அதனால நம்ம அவரை கொண்டு வருவோம்னு இவர் பிரசாந்த் கிஷோர் இவருக்கு பேசி மாமாட்ட கூட்டிட்டு போறாரு stalin. மாமா இவர் 4 எலெக்ஷன்ல ஜெயிக்க வச்சிருக்காரு, நல்லா பண்ணுவாரு அப்படின்னு. அப்ப stalin தான் சொல்றான்ல, பொம்மை, ஒன்றும் பேசவும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. அவர் stalin என்ன யோசிச்சிருக்கணும், 2019 எம்பி எலெக்ஷன்ல ஸ்வீப் பண்ணிட்டாரு stalin. Theni ஒரு தொகுதியை தவிர தமிழ்நாட்டில் 38 தொகுதியில திமுக கூட்டணி ஜெயிச்சிருச்சு, ஒன்னே ஒண்ணுதான் admk ஜெயிச்சு. இவ்வளவு பெரிய வெற்றி கிடைச்சதுக்கு அப்புறம் பிரசாந்த் கிஷோருங்கிற ஒரு புரோக்கர் அது 300 கோடி கேட்டிருக்காரு. அவர் தேவையா? மருமகன் சொல்றாருன்ட்டு சரின்னு 300 கோடியை கொடுத்தார். யார் சொன்னது? சபரீசனுடைய ரெக்கமெண்டேஷன். இதைத்தான் புளிய பார்த்து பூனை போட்டு சோட்டுக்கிற மாதிரி மிதுன்னு எடப்பாடி பையன் சபரீசன் அவங்க அப்பா மாமாட்ட கொண்டு போய் stalin பிரசாந்த் கிஷோர் விட்ட மாதிரி நம்ம சவுக்கு சங்கரை கொண்டு போய் நம்ம அப்பாட்ட விடணும்னு விட்டு 2 பேரையும் ஏமாந்துருக்காங்க. இந்த நியூஸ் தினகரனை வச்சதை சொல்லல நான், அதுக்கு முன்னாடியே எனக்கு தெரியும். அப்படிதான் அவங்கள் உறவு ஆரம்பிச்சது பண்ணியிருக்காங்க. கடைசி stalin 300 ரூபா கொடுத்துட்டு 300 கோடி கொடுத்துட்டு எலெக்ஷன் ரிசல்ட்டை பார்க்குறாரு. 2019 39 எம்பி தொகுதியில 38ல ஜெயிச்சாரு stalin. 300 கோடி சபை இவருக்கு பிரசாந்த் கிஷோருக்கு கொடுத்த உடனே எம்எல்ஏல 118 தொகுதி ஜெயிக்கணும், 8 தொகுதி 126 தான் ஜெயிச்சார். admk கூட்டணி 75 தொகுதியில ஜெயிச்சாங்க. அப்ப பிரசாந்த் கிஷோர் 300 கோடி வாங்கி என்ன சாதிச்சாரு? அப்பதான் stalin சபரீசனை சத்தம் போட்டிருக்காரு, என்ன அவனை போய் கூட்டிட்டு வந்து 300 கோடி கொடுத்தோம் ஒன்றும் நடக்கல, போன தடவை அவ்வளோ ஓட்டு வாங்கினா அந்த தடவை உள்ளதும் போச்சு அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டார். ஸோ இந்த புரோக்கர்கள் எல்லாம் நான் என்ன சொல்றேன், எடப்பாடி முதல்ல 4 வருஷம் முதலமைச்சராக இருந்தார், stalin இப்போ இன்னும் இருக்காரு. இவங்க 2 பேரும் மக்கள் செல்வாக்கில் தான் ஒரு அரசியல்வாதி ஜெயிக்க முடியும், மக்கள் தானே ஓட்டு போடுறாங்க, புரோக்கருங்க ஸ்ட்ராட்டஜி பண்ணி இது பண்றேன்னு சொல்றது ஏமாத்துத்தனமாச்சுங்கிற அடிப்படை அறிவே 2 பேத்துக்கும் இல்லை.
எடப்பாடிக்கும் இல்லை, stalin. இப்படிப்பட்டவர்கள் நம்ம நாட்டை ஆண்டு இருக்காங்க. எடப்பாடி 4 வருஷம் சீஃப் மினிஸ்டர், அவருக்கு அசஸ் பண்ண கூட தெரியல. ஒரு சவுக்கு சங்கரால இவ்வளவு பெரிய விஷயத்தை செய்ய முடியுமா? கட்டமைப்பு வசதிகள் இருக்கா? பிரசாந்த் கிஷோர்னா யாரு? அவனுக்கு இது எதையுமே தெரியாம பணத்தை ஏமாந்து இருக்காரு. இவர் 4 வருஷம் ஆண்டு இருக்காரு. நம்ம தலையெழுத்த பாருங்க. இன்னொருத்தர் அவருக்கு ஒன்றும் தெரியல, மருமகன் சொன்னான்னு 300 கோடியை கொடுத்திருக்காரு. அவர் நம்மை ஆண்டு கொண்டிருக்கிறார். அப்ப இவங்க முக்கியமான இதுங்கள்ல விஷயங்கள்ல இவங்களால முடிவெடுக்கவே தெரியாத நாடு என்ன ஆயிருக்கு, ஆயிட்டு அம்மா இது எப்படி இருந்திருக்கும், இவங்க 2 பேரும் அட்மினிஸ்ட்ரேஷன் நிர்வாகம் எப்படி இருந்திருக்கும்? கேவலமான விஷயம் இல்லையா? நம்ம நாட்டுக்கு இப்படி தலைவர்களா வரணும். கட்சியின் செல்வாக்கையும் தன் செல்வாக்கையும் நம்பி தேர்தலில் நின்று வெற்றி பெற்ற மாபெரும் தலைவர்கள் இருந்த நாடு இந்த நாடு. அப்படி இதுல புரோக்கருங்க, எலெக்ஷன் புரோக்கருங்க நம்ம ஜெயிச்சு கொடுப்பான், நம்மளை பண்ணுவான்னு சொல்லி அவங்ககிட்ட போய் கோடிக்கணக்கான பணத்தை இழந்த இப்படிப்பட்ட ஆட்கள், எடப்பாடி, stalin மாதிரி ஆட்கள் இன்னைக்கு நமக்கு தலைவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பது மிகவும் வருத்தமான செய்தி. ஒரு அரசியல் ஞானம் கூட உங்க 2 பேத்துக்கு இல்லையே. இந்த செய்தியை நான் எதுக்கு பகிர்ந்தேன்னா, தினகரனில் வந்த நியூஸ்ல அந்த கான்ட்ராக்டு அதை பற்றியெல்லாம் நான் போக விரும்பல. எடப்பாடி கான்ட்ராக்டு, சவுக்கு சங்கர் அதெல்லாம் நான் போகவே விரும்பல. இந்த விஷயத்துல 2 தலைவர்களும் எப்படி ஏமாந்துருக்காங்க, எப்படி தமிழ்நாட்டில் தங்கள் சொந்த செல்வாக்கை நம்பாம இந்த மாதிரி புரோக்கருங்க செல்வாக்கை வச்சு ஜெயிக்கணும்னு நினைச்சிருக்காங்கிறது நம்ம நாட்டுக்கு இப்படிப்பட்ட தலைவர்கள் ஆண்டு விட்டார்கள், ஆண்டு கொண்டும் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது வேதனையான விஷயம். இதை தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கருத்தை முதல் கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறேன்.